சுதந்திர போராட்டத்தில் உசுர கொடுத்தவங்க லிஸ்ட்டை எடுத்து பாருங்க, அதுல பெரும்பாலானவர் அந்தணர் சமூகத்தை சேர்ந்தவர்கள்.
விடுதலை போராட்டத்தில் உயிரிழந்தவங்க வந்து பெரும்பாலானவர்கள் பார்ப்பனர்கள். லிஸ்ட் எடுத்து பாருங்கன்னு kasthuri சொன்னாங்க. நான் பார்க்க தயாராக இருக்கிறேன். ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் பார்ப்பனர்கள் வந்து மிக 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 குறைவு. அவங்க வந்து எந்த லிஸ்ட்டை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா நானும் படித்து பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிற ஆர்வமாக இருக்கேன். இன்னொன்று வந்து காந்தி வரத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து சுதந்திர போராட்டத்துக்கு வந்து தன்னை தயார்படுத்திருக்கிறதுக்கு முன்னாடி அது வந்து என்னவா இருந்ததுன்னா அதிகாரத்தில் பங்கு, அதுக்கு தான் காங்கிரஸ் துவங்கப்பட்டது. அந்த காங்கிரஸ் துவக்கத்தில் துவக்கியவர்கள் அனைவருமே பார்ப்பனர்கள். அதில் ஒருத்தர் கூட பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் கிடையாது. அதுக்கப்புறமேட்டு தான் அது சுதந்திர போராட்ட இதில் ஈடுபட்டுச்சு. அதுவுமே காந்தி வந்ததுக்கு பிறகுதான் அது வந்து மக்கள் போராட்டமாக மாறியது. அது வரைக்குமே பார்ப்பனர்களின் மேல் ஆதிக்கத்தில் தான் இருந்தது. காந்தி வரத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் வந்து விடுதலை போரில் வந்து பெருசாலாம் தன்னை ஈடுபடுத்திக்கல. அது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு மட்டும்தான் இருந்தது. ஏன் அப்படின்னா பார்ப்பனர்களுக்கு வந்து யார் ஆண்டாலும் அதை பற்றி கவலை கிடையாது. அவங்களுக்கு வந்து ஆட்சியும் அதிகாரமும் அதில் அவங்களோட செல்வாக்கும் இருக்கணும், அது மட்டும்தான் அவங்களுக்கு. மித்தபடி அவங்க வந்து உயிர் துறந்தவங்க இருக்காங்க, கட்டாயம் இருக்காங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் அவங்க கிளைம் பண்ணிக்கிற அளவுக்கு அப்படியே மெஜாரிட்டியான பார்ப்பனர்கள் வந்து உயிர் துறந்திருக்காங்களா, அதெல்லாம் கிடையாது. இந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள், இடைநிலை சாதி மக்கள், இவங்களெல்லாம் தூண்டிவிட்டு நம்ம வந்து வீரம் கொள்ள செய்து அவங்கள தான் எப்போவுமே முன்னிறுத்துவாங்க. இதுதான் பார்ப்பனர்களின் வரலாறு.
ஆரிய வந்தேரி ஆரிய வந்தேரிங்கிறாங்க. யார் வந்தேரி? கைபர் போலன் கணவாய் முன்னால நான் யார் வந்தாங்கன்னு உட்காந்து ஆராய்ச்சி பண்ணாக்கா அப்ப பல சமூகங்கள் கைபர் போலாக மூலமா பல மதத்தினவர்கள் வந்தாங்க. அதெல்லாம் பேச ஆரம்பிச்சா உங்களோட ஓட்டு தாங்க குறையும். இங்க வந்தேரி அப்படின்னு நீங்க ஒருத்தரை 4000 வருஷத்துக்கு முன்னாடி வந்ததா சொல்லப்படுறவங்களை சொல்றீங்களே, இந்த இடத்துல எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன், சங்க இலக்கிய காலத்திலிருந்து ஆரம்பிச்சு அதுக்கும் முன்னாடியிலிருந்து தமிழர்கள் ஆன்மீக பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள், கோயிலில் தெய்வத்துக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
4000 வருடங்களுக்கு முன்பு கைபர் போல கணவாய் வழியாக வந்ததாக சொல்லப்படுகிறவர்கள். அது வந்து உண்மையா இல்லையா அப்படிங்கிறது வந்து ஜெனட்டிக்கல் ரிசர்ச் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கு. ஸோ ஜெனட்டிக்கல் மூலமாக, மரபணு மூலமாகவும் ஆர்கியாலஜிக்கல் தொல்லியல் மூலமாகவும் பார்ப்பனர்கள் வந்து இந்தியாவில் குடியேறிய கடைசி வருகை தந்தவர்கள் அப்படின்னு இருக்கு. அதுக்கு முன்னாடி இப்போ நம்மலாம் இருக்கோம், நம்மலாம் பார்ப்பனர் அல்லாதவர்கள். அப்போ நம்மலாம் யார் அப்படின்னா இந்தியாவில் இருக்கும் அனைவருமே வந்தேரிகள் தான். ஓகேங்களா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டங்களில் வந்தாங்க.
முன்ன ஃபஸ்ட்டு வந்தவங்க தான் ஆதி இந்தியர்கள்னு சொல்கிறோம். அந்த ஆதி இந்தியர்களுக்கு முன்னாடி இங்கே ஒரு இனம் இருந்திருக்கு. அது வந்து இந்த நம்ம வந்து ஹோமோசேப்பியன்ஸ்னால் அவங்க வந்து நியாண்டர்தல், அதே போல் ஹோமோ இன்னொரு வார்த்தை இருக்குது. ஸோ அந்த இனத்தை சேர்ந்த மக்கள். ஸோ இந்த ஹோமோசேப்பியன்ஸ் வந்ததுக்கப்புறம் அவங்கள அழிச்சிட்டு ஆதி இந்தியர்கள் வந்து இந்தியா முழுவதும் பரவுனாங்க. அதுக்கப்புறம் வருகை இருந்துகிட்டே தான் இருந்தது. கடைசியாக வருகை புரிந்தவர்கள் வந்து பார்ப்பனர்கள். அதை வந்து அவங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஒத்துக்கலைனாலும் ஜெனட்டிக்கல் ரிசர்ச்சும் ஆர்கியாலஜிக்கல் ரிசர்ச்சும் அதை தான் ப்ரூவ் பண்ணுது. மற்ற மதத்தினவர்கள் வந்தார்களா அப்படின்னா கட்டாயம் வந்தாங்க. கிறிஸ்டியனிட்டியும் இஸ்லாமும் இம்போர்ட்டட் ரிலீஜியன், வெளிநாட்டிலேருந்து நம்ம நாட்டுக்கு வந்த மதங்கள் தான். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. எந்த கிறிஸ்டியனோ எந்த முஸ்லீமோ இல்லை இல்லை இந்த மதம் இங்கே தான் பிறந்தது அப்படின்லாம் சொல்லலை. இங்கே வந்து படையெடுத்து வந்தவர்கள் வந்து இங்கே நல்லாட்சி கொடுத்துருக்காங்க, இல்லைன்னா மறுக்கிறதுக்கு இல்லை, ஆட்சி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அந்த அந்த மதத்தில் நம்பிக்கை ஏற்பட்டு மதம் மாறியவர்கள் தான் இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்டியன்ஸ் முஸ்லீம்ஸ்லாம். இந்த கிறிஸ்டியன்ஸும் முஸ்லீம்ஸும் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும் கஸ்தூரி. இப்போது நம்ம இந்தியாவில் இருக்கிற கிறிஸ்டியன்ஸும் முஸ்லீம்ஸும் அவங்க வந்து வெளியிலேருந்து வந்தவங்க கிடையாது, அவங்க இங்கேயே வாழ்ந்தவங்க தான். வெளியிலேருந்து வந்த ராஜாக்கள் இங்கே வந்து ஆண்டும்போது அவங்க வந்து தங்களை தாங்களே மதத்தின் நம்பிக்கையிலையோ இல்லை வேறு ஏதாவது கட்டாயத்தின் நம்பிக்கையிலையோ தங்களை வந்து வேறு ஒரு மதத்தினராக மாற்றிக்கொண்டவர்கள் தானே தவிர அவர்களும் இந்தியர்கள் தான். ஸோ இதை வந்து ஏன் அவங்க இப்படி பிரித்து பேசுகிறாங்க, இப்படி பிரித்து பேசுறது வந்து அர்த்தமற்ற ஒரு பேச்சு.
எப்படி ஆரிய பண்பாடு தமிழ்நாட்டில் வரும் பொழுது சத்திரியர்கள் அப்படிங்கிற இடத்துல வன்னியர்களும் தேவர்களும் இணைந்து கொண்டார்களோ, எப்படி வைசியர்கள் என்ற பாகுபாட்டில் செட்டியார்கள், முதலியார்கள், வேளாளர்கள் இணைந்து கொண்டார்களோ, அதே போல கோயில் பணிகளை செய்பவர்களில் சிவாச்சாரியர்கள், ஐயர்கள், ஐயங்கார்கள், பண்டாரங்கள் போன்றவர்கள் இணைந்து கொண்டார்கள். சைவ பிள்ளைமார்கள் போன்றவர்கள் இணைந்து கொண்டார்கள். அதெல்லாம் இப்ப மறந்துட்டு ஏதோ எல்லாரும் நேத்து வந்தவங்க மாதிரி தெரியாம தான் கேட்கிறேன். 300 வருஷம் முன்னாடி ஒரு ராஜாவுக்கு
இன்னொரு வரலாற்று பிழை, தமிழகத்தில் எப்போதுமே இரண்டே இரண்டு வர்ணங்கள் தான். ஒன்று பிராமணிய வர்ணம், இன்னொன்று வந்து சூத்திரர்கள் வர்ணம். இடையில இருக்கிற வைசியர்களும் சத்திரிய வர்ணமும் கிடையாது. அவங்க சொல்லும்போது இந்த வைசிய சத்திரிய வர்ணத்தோடு நிறுத்திட்டாங்க. சூத்திரருக்கு ரொம்ப மிக தெளிவாக அவங்க வரல. ஏன் அப்படின்னா சூத்திரர்கள்னா என்ன அப்படின்னு தமிழக மக்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால அந்த வார்த்தையை, அந்த வர்ணத்தை மிக தெளிவாக மிக சாதுரியமாக கஸ்தூரி வந்து தவிர்த்திருக்காங்க, பாராட்டுக்குரியது. ஆனால் வந்து முன்னமே சொன்ன மாதிரி தமிழகத்தில் ரெண்டே வர்ணம் தான். ஒன்று வந்து பார்ப்பன வர்ணம், இன்னொன்று வந்து சூத்திரர்கள் வர்ணம். இது இல்லாமல் அந்த வர்ணத்தில் இல்லாத ஒடுக்கப்பட்ட மக்கள் வருவாங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த சத்திரியரில் வந்து என்னென்ன ஜாதிகள் வரும், வைசியர்கள் வந்து என்னென்ன ஜாதிகள் வரும்னு அவங்களே ஒரு கட்டுக்கதையை வந்து சொல்கிறாங்க. சத்திரியர்கள் வந்து நாடார்கள், கோணார்கள் அவங்களாம் வருவாங்க, இதில் வந்து செட்டியார், நாயுடு இவங்கெல்லாம் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நகைப்பிற்குரியது.
300 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னு ஒரு கதை சொல்கிறாங்க. அந்த கதைக்கு அப்புறம் போகலாம். இன்னொரு கதை இருக்குது. 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி இன்னொரு கதை நடந்துச்சு. 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருமங்கை ஆழ்வார் அப்படின்னு சொல்லி ஒரு வைணவ பக்தர், அவர் வந்து நாகப்பட்டினத்துக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு ஒரு தங்க புத்த விகாரம் பார்க்குறாரு. பார்த்துட்டு, ஆஹா, இந்த விகாரத்தை வந்து இந்த தங்கத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா, அபகரிச்சுக்கிட்டோன்னா, அதை வந்து நம்ம ஸ்ரீரங்க பெருமாள் அவருக்கு வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு அதை போய் எப்படி திருடுறாரு அப்படின்னா, ஒரு திருடனை போலெல்லாம் திருடல. அதுதான் பார்ப்பனிய புத்தி. எப்படி போறாரு அப்படின்னா, தன்னை வந்து ஒரு புத்த பிக்ஷுவா, புத்தர் மேலே நம்பிக்கைக்குள்ளவராக தன்னை தானே உருவகப்படுத்திக்கிட்டு, தன்னை தானே நடிக்க அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு நடிக்கிறாரு. நானும் வந்து புத்தர் மேலே இது அந்த புத்திசம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒருவருக்குள் ஒருவராக கலந்து யாருக்கும் தெரியாமல் அந்த தங்க புத்த விகாரத்தை எடுத்துகிட்டு வந்து அதை உருக்கி ஸ்ரீரங்கத்தோட மதில் சுவரும் அப்புறம் இன்னொன்று அந்த ஆர்ச் மாதிரி ஒன்று இருக்குது, அதை வந்து கட்டி கொடுத்துருக்காரு அப்படின்னு திராவிடர் கழகம்லாம் சொல்லலை, பெரியாரிஸ்ட், இடதுசாரிகள், கம்யூனிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகள்லாம் சொல்லலை. உங்கள் பார்ப்பனை சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண், ஒரு ஐயர், இவங்க சொன்ன வீடியோஸ் நான் பார்த்துருக்கேன். kasthuri தெரியல அப்படின்னா அவங்க போய் பார்த்துக்கலாம். வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், ஆனால் திருடுவான்.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்தின மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால் வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பார்க்கும்பொழுது தான் இவருடைய.